திரு பிரின்ஸ், தமிழ்நாட்டையே உலுக்கிடுச்சே இந்த சம்பவம்.
தமிழ்நாட்டை உலுக்கினதுக்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் போட்ட ஒரு மிக ஆழமான அடித்தளம். அந்த அடித்தளம் தான் அந்த தமிழாசிரியரை பேச வைத்திருக்கு. இறைந்தும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகியற்றியான். இதைவிட ஒரு படைப்பை செய்தவனை சாபமிட வேறு யாராலாவது முடியுமான்னு எனக்கு தெரியல. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? ஒருத்தன் இறைந்து வாழ்தல் வாழ வேண்டும், இன்னொருத்தன் அவனுக்கு தானம் கொடுக்கிற அளவுக்கு வாழ வேணும். இப்படி ஒரு படைப்பை ஒருத்தர் செஞ்சிருந்தா அந்த படைப்பை செய்தவர் அழிந்து போகட்டும்ன்ற சாபம் கொடுக்கிறாரு வள்ளுவர். தந்தை பெரியார் ரொம்ப தெளிவாக இருந்தார். நான் குழந்தைகளிடம் பேசவில்லை, சிந்திக்கிற பகுத்தறிவு பெற்ற வாலிபர்களிடம் பேசுகிறேன் என்று சொன்னார். தந்தை பெரியார் யாரிடம் பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். எனக்கு இருக்கிற குற்ற உணர்வுலாம் என்னன்னு கேட்டா, ஒரு மாற்றுத்திறனாளியை மனது புண்படும் அளவில் ஒருவர் பேசுகிறார், அங்கே இருந்த பெண்களை மனது புண்படும் வரை ஒருத்தர் பேசுறாரு. அழகுக்கு ஏதாவது டெபினிஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல, எது அழகுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. இதற்கு மற்றவர்கள் எல்லாம் அமைதியாக இருந்து ஒரு மாற்றுத்திறனாளி தான் குரல் கொடுக்கணும் என்பது இருக்கு பாருங்க. அது எனக்கு உண்மையிலே ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியது. அப்ப இத்தனை நாளா நான் என்ன செயல்பட்டுக்கிட்டு இருந்தேன்? அப்ப இந்த பிள்ளைங்க, இந்த பெற்றோர்கள், மற்ற ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருந்தாங்க? ஒரு ஒரு ஒருவர் அந்த தமிழாசிரியர் தமிழை ஒழுங்காக படித்து தமிழ்ல அந்த சுயமரியாதையை அவர் பெற்றிருந்ததால் தன் தன்மானத்தை விட்டு கொடுக்கல. தன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் தனக்கு கண் பார்வை இருக்கோ கண் பார்வை இல்லையோ, ஆனால் தான் பெற்ற அறிவின் மூலமாக அவர் அந்த தவறு தவறை வந்து தட்டி கேட்டிருக்கிறார். இந்த இந்த நிகழ்வு தமிழக அரசிற்கு என்னை பொறுத்தவரை ஒரு எச்சரிக்கை என்று நான் சொல்கிறேன். இது ஒரு எச்சரிக்கை. ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து தேசிய கல்விக் கொள்கை வரைவுல அவங்க தெளிவா எழுதி வச்சிருந்தாங்க, உள்ளூர்ல இருந்து பயிற்றுனர்கள் உள்ளே போவார்கள், அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள் உள்ள போகும், நீங்க வந்து நிதி பள்ளிக்கூடத்துக்கு தேவையான நிதியை நீங்க தொண்டர்கள் கிட்ட வாங்கிக்கோங்க. அப்ப அந்த தொண்டர்கள் இப்படிதான் வருவாங்க. இவர்கள் எப்படி ஒரு பாடத்திட்டத்தை தந்து பயிற்றுவித்த ஆசிரியர்கள் அந்த பாடத்திட்டத்தை எடுக்கணுமா, அல்லது பயிற்றுவித்த ஆசிரியர்கள் அங்கே இருக்கும் பொழுது, பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் அங்கே இருக்கும் பொழுது பயிற்சி பெறாத இத்தகைய நபர்கள் உள்ளே அனுமதிக்க முடியுமா? முதல்ல அவருடைய பாடி லாங்குவேஜ்ல இருந்து ஒரு வன்மத்தையும் வன்முறையையும் அந்த இடத்துல வந்து அவர் சொல்றார். ஆன்மீகத்திற்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. பற்றற்றான் பற்றினை பற்றுக என்பது ஆன்மீகம். பற்றற்றானுக்கு என்ன பற்று இருக்க முடியும்?
இல்லை,
உல எந்த உலகில் இருக்கக்கூடிய எந்த விதமான பற்றும் இல்லாமல் எல்லோரும் இன்புற்று இருப்பதை தவிர யாரொன்றும் அறியேன் பராபரமே என்பதுதானே ஆன்மீகமாக இருக்க முடியும்.
வேறொன்றுமே அறியாமல்
அவர் பேசுறதுல ஆன்மீகமே வெளிப்படலை. அவர் பேசுறது மொத்தமே வன்முறை. அங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில எந்த அளவுக்கு வன்மத்தையும் வன்முறைத்தையும் நஞ்சையும் விதைக்க முடியுமோ அவ்வளவும் செய்து முடித்து விட்டார் என்கின்ற போது இது தமிழ்நாட்டுல பல மாதிரி பள்ளிகளை உருவாக்கி வச்சிருக்கோமே, அத்துணை மாதிரி பள்ளிகள்லையும் இப்படிப்பட்ட என்ஜிஓக்கள் இருக்கிறாங்களே, ஒரு பள்ளியிலிருந்து வெளியில வந்திருக்கு, மற்ற பள்ளிகளுக்குள்ள என்ன ஆயிட்டு இருக்கு?
சார், இதில் அந்த பள்ளிக்கூடத்தில் அவர் பேசினது மட்டும் நம்ம ஒரு சப்ஜெக்டாக எடுத்து பேசுகிறோம். அவர் பேசினது வந்து ஒரு போக்கை நமக்கு காட்டியிருக்கு. எந்த விதமான வரம்பு, வரைமுறை, தகுதி, எந்த விதமான ஒரு ஃபில்டரிங் இல்லாமல் ஒருத்தர் யாருனாலும் வந்து பேசலான்ற ஒரு சூழல் இருக்கான்ற கேள்வி நமக்கு ஏற்படுது. ஆனால் ப்ரைவேட்டில் இந்த மாதிரியான மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் இவங்களை கூப்பிட்டு வந்து நாங்கள் பேச வைக்கிறோம், அது ஆன்மீக குருக்கள்ன்ற பேரில், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள்ன்ற பேரில், இது மாதிரியான ஆட்கள் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ் தினந்தோறும் பேசுகிறாங்க.
அது வந்து முற்றிலும் தவறானதுங்க. தமிழ்நாடு அரசு, அது தனியார் பள்ளி, அது சுயநிதி பள்ளியாக இருந்தால் கூட அதுல கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டுக்கு கரிக்குலார் அவர்ஸ்ன்னு இருக்கு, பாடத்திட்ட வேலைன்னு இருக்கு. அந்த பாட வேலை அப்படின்னு சொல்லப்படுற அந்த வேலை நாட்கள்ல பள்ளிக்கூட வளாகத்திற்குள்ள இத்தகைய எந்த மாதிரியான பேச்சையும் அனுமதிக்க கூடாது. அது முழுக்க முழுக்க அந்த மாணவர்களுக்கு ஒரு பாகுபாடு கொண்ட சமூக கட்டமைப்பிலிருந்து பள்ளிக்கூடத்திற்கு வருபவர்கள் அந்த பாகுபாட்டை களைவதற்கான நம்பிக்கை பெறணும், தன்னம்பிக்கையை பெறணும். அந்த தன்னம்பிக்கையும் பாகுபாடு களைவதற்குமான நம்பிக்கை பெறக்கூடிய வகையில் பேசுபவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்களை ஏற்றுக்கொண்டவர்களா என்று பார்த்து அத்தகையவர்களைத்தான் பேசுவதற்கு அனுமதிக்கணும் அப்படின்ற அளவுல அறிவுறுத்தலை தனியார் பள்ளிகளுக்கும் கொடுக்கணும். அப்படி மீறக்கூடிய தனியார் பள்ளிகள் மீது நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்காமல் இதை வந்து சரிப்படுத்த முடியாது. தனியார் பள்ளிகள் என்பது அரசின் முகவர்களாகத்தான் அந்த நிர்வாகிகள் செயல்படுகிறார்களே தவிர அவர்கள் தனி என்டிட்டி கிடையாது.
தனி தீவு மாதிரி தானே இப்போ இருக்காங்க. அரசாங்கம் அதில் தலையிடவே முடியாது, யாரை வேண்டுமானாலும்
இப்போ
இல்லை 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 அப்படி இல்லை இல்லை எல்லா பள்ளிகளுமே ரெக்கக்னிஷன் வாங்கி தான் நடத்த முடியும்.
அழைப்பார்கள்.
அப்போ அரசியல் சாசனத்துக்கு எதிராக இதில் கூட ஒரு கேள்வி பதில் வந்து இல்லையா, கான்ஸ்டியூஷனில் இருக்கா அப்படின்னு என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அந்த பையன் பேசுகிறாரு. கான்ஸ்டியூஷனில் இருக்குது. கான்ஸ்டியூஷனில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் இதில் சுத்தமாக இருக்கக்கூடாது. அதற்கடுத்து சுயநிதி பள்ளிகளாக இருந்தால் கூட அரசின் வரையறைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க அதை செய்ய முடியும் அப்படின்னு தெளிவாக இருக்குது இருக்குது.
சப்ஜெக்ட் டு பப்ளிக் ஆர்டர்.
ரெண்டாவது ஆர்டிகிள் ஃபிஃப்டி ஒன் வந்து அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள். அதில் வந்து ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி, கேள்வி கேட்கிற அறிவு, அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும், அதுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பக்கூடாது. இதெல்லாம் கான்ஸ்டியூஷன் சொல்லுது.
பாவ புண்ணியத்தை பேசலான்னு யோகி சொல்கிறாங்க.
அப்போ இல்லை, நீங்கள் சொன்னது அதுக்கு மு முரணாக தனியார் பள்ளிகள் செயல்பட்டால் அவங்களுடைய ரெக்கக்னிஷனை அரசாங்கம் கேன்சல் பண்ண முடியும். அந்த ஒரு அதிகாரம் அரசுக்கு இருக்குது, அதை அரசு பயன்படுத்தணும்.